அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது டெட் தேர்விற்குரிய உளவியலுக்கான பாடப்பகுதிப்ப, குறிப்பாக தாள் இரண்டிற்கு உரியது. தலைப்பு அறிவாற்றல் வளர்ச்சியில் சமூக கலாச்சார அணுகுமுறை என்பது பற்றி வைகாட்ஸ்கி அவர்கள் கூறியிருக்கின்ற கருத்துக்கள். இது நம்முடைய பாடப்பகுதியில் இரண்டாவது அலகில் இடம்பெறுகின்றது, பார்ட் த்ரீயில் இடம்பெறுகின்றது. இப்ப சரிங்களா? இது பற்றிய கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியாகவும் இடம்பெற இருக்கின்றன. முதலாவதாக இந்த பதிவு இருக்கின்றது, அடுத்ததாக இதனுடைய தொடர்ச்சி அமைகின்றது. சரிங்களாப்ப? அதனால் வீடியோவினை முழுமையாக பாருங்கள். நன்றிப்ப. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். இப்போ முதலாவதாக சமூக கலாச்சார கோட்பாடு, சுற்றுச்சூழல், அறிவாற்றல் காரணிகள் மனித கற்றல் மற்றும் நடத்தையை எவ்வாறு பாதிக்கின்றன என்பது பற்றியது சமூக கலாச்சார கோட்பாடு என்பது ஆகும். அப்ப இந்த சுற்றுச்சூழல் ஆகட்டும், அறிவாற்றல் காரணிகளாகட்டும், அவை மனித கற்றலையும் நடத்தையும் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதுதான் சமூக கலாச்சார கோட்பாடு. ஆல்பர்ட் பண்டுரா அவர்கள் முன்மொழிந்த சமூக கற்றல் கோட்பாடு மற்றவர்களின் நடத்தைகள், மனோபாவங்கள் மற்றும் உணர்ச்சி ரீதியான எதிர்வினைகளை கவனித்தல், மாதிரியாக்கம் செய்தல் மற்றும் பின்பற்றுதல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்க. இப்ப இந்த சமூக கலாச்சார கோட்பாட்டினை எடுத்து முதல் முதல்ல எடுத்து அதனை கூறியவர் ஆல்பர்ட் பண்டுரா அவர்கள் தான்ப்பா. சரிங்களா? அவருடைய கோட்பாடு இவ்வாறாக கூறுகின்றது. இனி அடுத்ததாக இப்ப இது வந்து பார்த்தோமானால் அறிதல் திறன் வளர்ச்சியில் தொடர்பாடு உடையது என்று ஆல்பர்ட் பண்டுரா அவர்கள் கருதுகின்றார். அதனால இந்த இடத்தில் நினைவு கூறுதலுக்காக பியாஜேயனுடைய கருத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஏன்னா பியாஜே அவர்கள் நான்கு நிலைகள் கூறியிருக்கின்றார், நாம் பார்த்திருக்கின்றோம். நினைவிற்காக புலன் இயக்க பருவம் பூஜ்ஜியம் முதல் இரண்டு ஆண்டுகள், மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம் இரண்டு முதல் ஏழு ஆண்டுகள், கண்கூடாக பார்ப்பதை கண்டு சிந்திக்கும் பருவம் ஏழு வயது முதல் பனிரெண்டு வயது வரை, முறையான மன செயல்பாட்டு பருவம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல். அப்ப இவருடைய கோட்பாடு பார்த்தோமானால் குழந்தைகளின் அறிவு வளர்ச்சி பற்றியது. அதாவது பியாஜேவின் கோட்பாடு குழந்தைகளின் அறிவாற்றல், அதான் அறிதல் திறன் வளர்ச்சி பற்றியது. சரிங்களா? அதே சமயம் பண்டுரா அவர்கள் ஆக்க நிலையுறுத்தல் மற்றும் செயல்பட ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாடுகளை ஒப்பிட்டு நோக்கி ஏற்றுக்கொண்டார். பியாஜேவோடது வந்து ஏற்றுக்கொண்டார் முழுமையாக என்று கூற முடியாவிட்டாலும் இந்த இரண்டு கோட்பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு அவர் சமூக கற்றல் கோட்பாட்டினை கூறுகின்றார். அது இரண்டு நிலைகளில் நடைபெறுகின்றது. முதலாவதாக மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம், இரண்டாவதாக தனிநபரின் மன கட்டமைப்பில் ஒருங்கிணைக்கப்படுகின்றது. ஆக இந்த இரண்டு காரணங்களால அறிவாற்றல் சார்ந்த சமூக காரணிகள் கோட்பாட்டினை வைகாட்ஸ்கி அவர்கள் எடுத்து கூறுகின்றார். சரிங்களாப்ப? இந்த இரண்டினுடைய த முக்கியமான கருத்து தான் வந்து இதுல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு தீம் தான் வந்து நம்ம அடுத்த பதவியில் காண இருக்கின்றோம்பா. இது தொடர்பான முன்னதான கருத்துக்கள் தான் இப்ப அடுத்தடுத்து வருகின்றன. அடுத்ததாக இப்ப நடத்தை கற்றல் கோட்பாடு அப்படின்னா என்ன? நடத்தைவாதிகளின் கருத்தாகும். சூழலுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் அனைத்து நடத்தைகளையும் மாணவர்கள் கற்றுக்கொள்கின்றனர் என்ற கருத்தை நடத்தைவாதம் கூறுகின்றது. நடத்தைவாதம் ரியலிஸ்டிக் அப்படிங்கிற உள்ளது என்னவோ பிராக்மேட்டிசம் சொல்லுவோம், என்ன நடக்குதோ அதை பற்றி கூறுவது. மேலும் உள்ளார்ந்த அல்லது மரபு வழி காரணிகள் நடத்தை மீது மிக குறைவான செல்வாக்கை கொண்டிருப்பதாகவும் கூறுகிறது. அப்ப இப்ப ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதன் வழி வந்து பார்த்தோம்னா பெற்றோர்களுடைய மரபுகள் கருத்துக்களை அல்லது தமக்கு முன்னைய எட்டு மூதாதையர் பண்புகளை கொண்டிருக்கும் நம்ம பார்த்திருக்கின்றோம். அந்த நடத்தை மீது வந்து பார்த்தோம்னாக்கும் இந்த நடத்தைவாதிகள் என்ன சொல்கின்றார்கள், மிக குறைவான செல்வாக்கு தான் இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். சரிங்களா? இனி அடுத்த கருத்து, இப்ப கல்வியில் சமூக கற்றல் கோட்பாடு எவ்வாறு செயல்படுகின்றது? பெரும்பாலான பாட புத்தகங்களின் உள்ளடக்கம் அழிந்து போகக்கூடியது. ஆனால் சுய இயக்கத்தின் கருவிகள் காலப்போக்கில் ஒன்றுக்கு ஒன்று நன்றாக சேவை செய்கின்றன. அப்ப பாருங்க, அப்ப தாமாக சிந்திக்கின்ற அந்த கருவிகள் தான் வந்து காலப்போக்கில் அவை நன்றாக சேவை செய்கின்றன. அப்ப நல்லா வேலை பார்க்குது. பாட புத்தகங்களின் வழியாக இருக்கின்ற அந்த உள்ளடக்கங்கள் வந்து அழிந்து போகக்கூடியது என்று ஆல்பர்ட் பண்டுரா அவர்கள் கூறுகின்றார். எனவே ஆசிரியர்கள் பாடங்களை கற்பிப்பது மட்டுமன்றி மாணவர்கள் தங்கள் கற்றலில் சிறந்தவர்களாகவும் மக்களாக இருக்கவும் தேவையான வழிகாட்டுதல்களை வழங்குதல் வேண்டும். அப்ப ஆசிரியர் பாடம் நடத்தினால் போதாது, மாணவர்களுக்கு இந்த மாதிரியான வழிகாட்டுதலை கொடுத்தல் வேண்டும். தனி நபர்கள் அல்லது மாணவர்கள் தன்னை சுற்றி இருப்பனவற்றை உற்று நோக்கி கவனிப்பதன் மூலம் கற்றுக்கொள்கிறார்கள் என்று சமூக கற்றல் கோட்பாடு வலியுறுத்துகின்றது. நம்ம வந்து படித்திருக்கின்றோம், குழந்தைகள் ஒவ்வொரு வளர்ச்சி நிலையிலும் தம்மை சுற்றி அவர்கள் கற்றல் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். சரிங்களா? சமூக கற்றல் கோட்பாட்டில் நான்கு கூறுகள் இருக்கின்றன. ஒன்று கவனம், இரண்டாவது தக்க வைத்தல், மூன்றாவது மீண்டும் உருவாக்குதல், நான்காவது முயற்சி. இப்ப இது பற்றிய விளக்கங்கள். இப்ப இப்ப முதலாவதாக கவனம். மாணவர்கள் கவனம் செலுத்தாவிட்டால் கற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நடத்தையை பின்பற்றுவதற்கு குழந்தையின் கவனத்தை ஈர்க்க வேண்டும். அப்போ ஒரு குழந்தைக்கு அந்த ஈர்ப்பு இருந்தாதான் என்ன செய்யும், அந்த நல்ல நடத்தை அது கற்றுக்கொள்ளும். அப்ப கவனம் செலுத்தும் திறன் பெரும்பாலும் கவனிக்கப்படும் நடத்தையின் அணுகல், நடத்தையின் சிக்கலான தன்மை மற்றும் அது உணரப்பட்ட மதிப்பை பொறுத்தது. அதனுடைய ஈர்ப்பு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த கவனம் செலுத்துகின்ற திறன் அதிகமாக இருக்கும்.
இப்ப அடுத்து தக்க வைத்தல். தகவல்களை உள்வாங்குவதன் மூலம் மாணவர்களை கற்றுக்கொள்கிறார்கள். தாம் கற்றுக்கொண்டவற்றை நினைவூட்டும் கூறுகளை கொண்ட ஒரு சூழ்நிலைக்கு பதிலளிக்க விரும்பும் போது அந்த தகவல்களை நினைவு கூறுகிறார்கள். அப்ப நம்ம மனதுக்குள்ள இருக்கும், அவர்களுடைய மனதுக்குள்ள வந்து கற்றுக்கொண்ட கருத்துக்கள் இருக்கும். எப்ப தேவையோ அப்போது அந்த தகவல்களை அவர்கள் நினைவு கூறுகிறார்கள், அப்படியே மெமரைஸ் பண்றாங்க. கவனிப்பிலிருந்து கற்றுக்கொள்ள நடத்தைகளின் வரிசையை விளைவுகளுடன் தக்க வைத்துக் கொள்வதன் மூலம் மாணவர் இந்த அறிவை மீட்டெடுக்கின்றனர். அவங்க என்ன செய்யறாங்க, இது பண்ணா இந்த மாதிரி ஆச்சு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த விளைவுகளோடு அந்த தகவல்களை உள்ள தக்க வைத்துக் கொள்கின்றார்கள். அப்ப அந்த கருத்துக்களை அவர்கள் மீட்டெடுக்கின்றனர். சரிங்களா? இனி அடுத்ததாக மீண்டும் உருவாக்குதல். மாணவர்கள் தாம் ஏற்கனவே கற்றுக்கொண்ட நடத்தை அல்லது அறிவு தேவைப்படும் போது மீண்டும் உருவாக்குகின்றனர் அல்லது சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றி அமைக்கின்றனர். அந்த உருவாக்குகின்றனர் அப்படின்னாக்கா அதை வந்து பயன்படுத்துதல் அல்லது அதனை மாற்றி அமைத்து எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி அவர்கள் பயன்படுத்தி கொள்கின்றார்கள். சரிங்களா? அடுத்ததாக இறுதியாக முயற்சி. மாணவர்கள் தண்டனையை விட வெகுமதியின் போது அதிக அளவில் நடத்தையை கற்றுக்கொள்கின்றனர் அல்லது நடத்தையை பின்பற்றுகின்றனர் அல்லது நடத்தையை சரி செய்து கொள்கின்றனர். எப்படி பாருங்க, அப்ப தண்டனையை விட வெகுமதியின் பொழுது, அவர்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்கறத விட பாராட்டும் பொழுது, தோள்பட்டையில தட்டி கொடுக்கும் பொழுது, புன்சிரிப்பு செய்யும் பொழுது, கைத்தட்டலின் பொழுது அவர்கள் அந்த நடத்தை என்ன செய்கின்றார்கள், கற்றுக்கொள்கின்றார்கள் அல்லது அந்த நடத்தையை பின்பற்றுகின்றார்கள் அல்லது தங்களுடைய தவறான நடத்தையை நீக்கி அந்த அல்லது தவறான நடத்தையை சரி செய்து கொள்கின்றனர். அப்ப அது ஒரு வகையான முயற்சி. சரிங்களா? இனி அடுத்ததாக கற்றல் என்பது நடத்தை சார்ந்தது மட்டுமன்று அறிவாற்றல் செயல்முறையும் கூட என்பதை சமூக கற்றல் கோட்பாடு கருதுகிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆசிரியர்கள் தண்டனை மற்றும் வெகுமதி முறைகளை பயன்படுத்தி மற்றவர்களின் உதாரணங்களிலிருந்து மாணவர்கள் கற்றுக்கொள்ள உதவலாம். அப்ப இங்க பாரு, அந்த பையன் வந்து இந்த மாதிரி படித்ததுனால முதல் மதிப்பெண் எடுத்தான், அல்ல இந்த மாதிரி நடந்து கொண்டதுதான் அனைத்து ஆசிரியர்களும் அந்த மாணவனை பாராட்டுகின்றனர், அப்ப நீ அந்த மாதிரி செய்யி அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், ஆசிரியர்கள் அந்த மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கு உதவலாம். சமூக கற்றல் கோட்பாடு ஆக்கப்பூர்வமான பின்னூட்டம் மூலம் சுய திறனை ஊக்குவிக்கின்றது. சமூக முன்மாதிரிகள் மற்றும் நல்ல நடத்தை ஆகியவை சக்தி வாய்ந்த வகுப்பறை கருவிகள் என்று சமூக கற்றல் கோட்பாடு தெரிவிக்கிறது. இது உண்மைதான். சமூக முன்மாதிரிகள் அப்படின்னாக்கா இப்ப நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள், அந்த மாதிரியான முன்மாதிரிகள் அல்லது நல்ல நடத்தை கொண்ட ஆகியவற்றை எல்லாம் எடுத்து காட்டும் பொழுது அது சக்தி வாய்ந்த வகுப்பறை கருவிகள் என்று இந்த கோட்பாடு தெரிவிக்கின்றது. குழந்தைகள் பாடத்தில் கவனம் செலுத்துவது போன்ற ஒரு செயலின் நேர்மறையான விளைவுகளை கண்டால் அவர்களே அந்த செயலை செய்ய வாய்ப்புகள் அதிகம். மாறாக அவர்கள் எதிர்மறையான விளைவுகளை கண்டால் அவர்கள் அந்த நடத்தையை தவிர்க்க வாய்ப்பு உள்ளது. நல்ல விதமான ஒரு முடிவு கிடைக்குதுன்னு வைத்துக் கொள்ளுங்களேன், அப்ப அந்த குழந்தை வந்து அந்த செயலியை திரும்ப திரும்ப செய்யும். அதே எதிர்மறையான விளைவு கிடைத்தால் அந்த குழந்தை வந்து அந்த நடத்தையை தவிர்க்கும். சரிங்களாப்ப? இனி அடுத்ததாக நேர்மறை வலுவூட்டலை பெறும் மாணவர்கள் தங்களிலும் தங்கள் திறன்களிலும் அதிக நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு பாராட்டு தெரிவிக்கும் பொழுது, கை தட்டும் பொழுது, தோள்பட்டையில தட்டி கொடுக்கும் பொழுது அப்ப அந்த குழந்தைக்கு தன்மேலேயே நம்பிக்கை வரும். ஓஹோ, அப்போ அல்லது தங்கள் திறன்களின் மீது, ஆஹா நான் இப்படிப்பட்டவனா, என்னாலே இவ்வளவு நாள் செய்ய முடியுமா, என்னாலே இந்த மாதிரி நிறைய மதிப்பெண்கள் எடுக்க முடியுமா, பாராட்டு பெற முடியுமா என்றெல்லாம் அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த நம்பிக்கையினை கொண்டவர்களாக மாறுவார்கள். ஒரு நேர்மறையான தொடர்பு அவர்களின் மனத்தில் தனித்து நிற்கும். அப்ப அது அப்படியே அவங்க மனசுல வந்து பதிந்து நிற்கும். அவர்கள் தங்கள் நடத்தையை, அதை நல்ல நடத்தையை மீண்டும் செய்ய விரும்புவார்கள் என்று இந்த சமூக கற்றல் கோட்பாடானது வாதிடுகின்றது. சரிங்களாப்ப? ஆக இந்த பதிவில் டெட் தேர்விற்குரிய உளவியலுக்கான அறிவாற்றல் சார்ந்த சமூக கற்றல் கோட்பாடு வைகாட்ஸ்கி அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களினுடைய முதல் அறிமுக செய்திகளை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சமூக கற்றல் கோட்பாடுனா என்ன, அதற்காக வைகாட்ஸ்கி அவர்கள் யாருடைய கருத்தினை ஏற்றுக்கொண்டார், எந்த இரண்டு கோட்பாடுகளை அவர் ஒப்பிட்டு நோக்கி மீண்டும் ஏற்றுக்கொண்டார் என்பது போன்ற கருத்துக்களை எல்லாம் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இந்த வீடியோவினுடைய கடைசியில என் ஸ்கிரீன்ல ஐகார்ட்ஸில் இணைக்கின்றேன்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். இதனுடைய தொடர்ச்சியினை அடுத்த பதிவில் நாம் காண்போம். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.